दू, दूर से बात करो। हाँ, आप मेरे।
மத்திய பிரதேச மாநிலம் தார் மாவட்டம் மானாவர் அருகேயுள்ள சிங்கானா கிராமத்து அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியை கவிதா கப்சே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மது போதையில் பள்ளிக்கு வந்து சக ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்களிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக கூறப்படும் வீடியோ வெளியானதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஜூன் இருபத்து மூன்று அன்று நடந்த இந்த சம்பவத்தில் ஆசிரியை தடுமாற்றத்துடன் பேசியதும் மிரட்டல் விடுத்ததும் வீடியோவில் பதிவாகியுள்ளது. இது என் பள்ளி, என் முன்னால் யாரும் பெரிதாக எதுவும் செய்ய வேண்டாம் என்று அவர் கைகளை கூப்பியபடி பேசும் காட்சிகள் வைரலாகியுள்ளன. இதேபோன்ற நடத்தை ஆகவும் பலமுறை வெளிப்பட்டதாகவும் இது மாணவர்களின் கல்விச் சூழலை பாதித்ததாகவும் பள்ளி ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். சமூக ஊடகங்களில் இந்த வீடியோ பரவியதை அடுத்து பழங்குடியினர் நலத்துறை அதிகாரிகள் பள்ளிக்குச் சென்று விசாரணை நடத்தினர். ஆசிரியை மதுபோதையில் இருந்ததும் முறைகேடாக நடந்து கொண்டதும் விசாரணையில் தெரியவந்தது. முன்பும் இது போன்ற சம்பவங்கள் நடந்ததாகவும் அப்போது அவர் மன்னிப்பு கேட்டதால் விஷயத்தை முடித்து வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தற்போது மத்திய பிரதேச அரசு பணியாளர் நடத்தை விதிகள் மற்றும் மேல்முறையீட்டு விதிகளின் கீழ் ஆசிரியை கவிதா கர்ச்சே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவர் காந்த்வானி வட்டார கல்வி அலுவலகத்திற்கு மாற்றப்பட்டு இடைநீக்க காலத்திற்கான உதவித்தொகை பெறுவார். இதுகுறித்து முழுமையான துறை ரீதியான விசாரணை நடத்தப்படும்.